பாடசாலை மாணவியை தவறான செயற்பாட்டிற்கு உட்படுத்திய அதிபர் கைது. இலங்கைக்கு சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட உயர்தர மதுபான போத்தல்கள் பறிமுதல். மே மாதத்தில் பூஜ்ஜியத்தை எட்டியுள்ள உணவு பணவீக்க விகிதம், நிதியமைச்சு வெளியிட்டுள்ள தகவல். சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். எரிபொருள் விலை குறைப்பினை அடுத்து பேருந்து கட்டணம் தொடர்பாக வெளியாகியுள்ள அறிவிப்பு. நாட்டில் கனமழை பெய்யும் சாத்தியம், வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை. மாதத்தின் முதல் நாள் தங்கத்தின் விலையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். சமையல் எரிவாயு விலை தொடர்பில் வெளியாகியுள்ள தகவல். குருநாகல் நிகவரட்டிய கபல்லாவ பிரதேசத்தில் 16 வயது மாணவி ஒருவரை தவறான செயற்பாட்டிற்கு உட்படுத்திய குற்றச்சாட்டின் பேரில் பாடசாலை அதிபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபரான பாடசாலை அதிபர் மாணவியை தனது காரில் வைத்து தவறான செயற்பாட்டிற்கு உட்படுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் சந்தேக நபரான பாடசாலை அதிபர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் சந்தேக நபர் நிக்கவரட்டிய நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் அவரை எதிர்வரும் 11ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. இதன்படி பாதிக்கப்பட்ட மாணவி நிக்கவரட்டிய ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்தியாவின் பெங்களூருவில் இருந்து இலங்கைக்கு சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட உயர்தர மதுபான போத்தல்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. கட்டுநாயக்க விமான நிலையம் ஊடாக நாட்டிற்குள் கொண்டுவர முயற்சித்த போது விமான நிலைய சிறப்பு அதிரடி படையினர் மேற்கொண்ட பரிசீலனையில் இவை கைப்பற்றப்பட்டுள்ளன. வத்தளை பிரதேசத்தைச் சேர்ந்த 37 வயதுடைய நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இதன் பெறுமதி 47 லட்சம் ரூபாய் என போலீசார் கூறியுள்ளனர். இந்த ஆண்டு மே மாதத்திற்கான உணவு பணவீக்க விகிதம் பூஜ்ஜியத்தை அடைந்துள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ஷெகான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் தனது எக்ஸ் தளத்தில் இட்டுள்ள பதிவிலேயே குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கொழும்பு நுகர்வோர் விலை சுட்டன் அளவீட்டுக்கு அமைய 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் பணவீக்க விகிதமானது 1.5 வீதமாக இருந்தது. பின்னர் அது மே மாதத்தில் 0.9 குறைந்துள்ளது. எனவே இந்நிலைமை நாட்டில் பொருட்களின் விலையேற்றத்தில் பொதுவான மந்த நிலையை குறிக்கிறது. மேலும் ஏப்ரல் மாதத்தில் 2.9 வீதமாக உயர்வடைந்திருந்த உணவு பணவீக்கம் மே மாதத்தில் பூஜ்ஜியமாக குறைந்துள்ளது. அதாவது மே மாதத்தில் உணவுப் பொருட்களின் விலைகள் ஓரளவு சாதாரண நிலையை அடைந்ததன் காரணமாக இம்மாற்றத்தினை எட்டியுள்ளது. அதேவேளை உணவு அல்லாத பணவீக்கம் ஏப்ரல் மாதத்தில் 0.9 வீதத்திலிருந்து மே மாதத்தில் 1.3 வீதமாக அதிகரித்துள்ளதுடன் ஒரு சீரான வேகத்தில் தொடர்ந்து வளர்ச்சி அடைந்து வருகிறது. மேலும் வெவ்வேறு துறைகள் ஒரே நேரத்தில் வெவ்வேறு விலை அழுத்தங்களை அனுபவிக்க முடியும் என்பதை பணவீக்க விகிதங்கள் எடுத்து காட்டுகின்றன என சுட்டிக்காட்டியுள்ளார்.
சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. சர்வதேச சந்தையில் WTI ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 76.99 அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 81.62 அமெரிக்க டாலராக நிலவுகிறது. இதேவேளை சர்வதேச சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் 2.58 அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. எரிபொருள் விலை குறைந்த போதிலும் பேருந்து கட்டணத்தில் மாற்றம் இருக்காது என இலங்கையின் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் தலைவர் சசி வெல்கம தெரிவித்துள்ளார். கடந்த சில தினங்களில் எரிபொருளின் விலை 2 தடவைகள் குறைக்கப்பட்டிருந்த போதிலும் அதன் முன்னைய விலையிலிருந்து 2.8 வீதத்தினாலேயே குறைவடைந்துள்ளது. இந்நிலையில் பேருந்து கட்டணத்தை குறைப்பதற்கு குறைந்தது 4 வீதமாவது எரிபொருளின் விலை குறைவடைய வேண்டும் என சசி வெல்கம சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் வருடாந்த பேருந்து கட்டணத்தை குறைக்கும் திட்டம் பேச்சுவார்த்தையில் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வருடாந்த பேருந்து கட்டண விலை குறைப்பு வெறுமனே எரிபொருள் விலையில் மட்டுமே தங்கியிருக்காது, பேருந்து உதிரிப்பாகங்கள் விலை உட்பட 12 காரணிகளில் தங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் பேருந்து கட்டணத்தில் தற்போதைக்கு எந்தவொரு மாற்றமும் இருக்காது என சசி வெல்கம கூறியுள்ளார். இதேவேளை வாகன உதிரிப்பாகங்களின் விலை அதிகரித்துள்ளதால் பாடசாலை போக்குவரத்து கட்டணங்கள் குறைக்கப்படாது என அகில இலங்கை பாடசாலை போக்குவரத்து வேன் உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அடுத்த 36 மணி நேரத்திற்கு நாட்டில் கனமழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரித்துள்ளது. இது தொடர்பில் இன்று மாலை 4 மணிக்கு வெளியிடப்பட்ட வானிலை அறிக்கையிலேயே இதனை தெரிவித்துள்ளது. இதன்படி மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என சுட்டிக்காட்டியுள்ளது. ஊவா, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் முல்லைத்தீவு மாவட்டத்திலும் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென் மாகாணத்தில் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 40 தொடக்கம் 45 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் கூறப்படுகிறது. மாதத்தின் முதல் நாளான இன்று தங்கத்தின் விலையில் ஏற்பட்டுள்ள மாற்றங்களை நகை வியாபாரிகள் சங்கத்தினர் வெளியிட்டுள்ளனர். அதன்படி நாட்டில் இன்று 24 கரட் 1 கிராம் தங்கத்தின் விலை 24,100 ரூபாவாகவும் 24 கரட் 1 பவுன் தங்கத்தின் விலை 1,92,500 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுவதாக அகில இலங்கை நகை வியாபாரிகள் சங்கம் குறிப்பிட்டுள்ளது. மேலும் 22 கரட் 1 கிராம் தங்கம் 22,250 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அத்துடன் 22 கரட் 1 பவுன் தங்கத்தின் விலை 1,78,000 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுவதாக அச்சங்கம் மேலும் தெரிவித்துள்ளது.
சமையல் எரிவாயுவின் விலையில் இன்று நள்ளிரவு முதல் மாற்றம் ஏற்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. மாதாந்த எரிவாயு விலை திருத்தத்திற்கு அமைய இந்த திருத்தம் மேற்கொள்ளப்படலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கடந்த 3/5/2024 அன்று நள்ளிரவு முதல் லிட்ரோ எரிவாயு விலை குறைக்கப்பட்ட நிலையில் 12.5 கிலோகிராம் எடையுடைய லிட்ரோ எரிவாயு சிலிண்டரின் புதிய விலை 3940 ரூபாவாக அறிவிக்கப்பட்டது. அத்துடன் 5 கிலோகிராம் நிறை கொண்ட லிட்ரோ எரிவாயு சிலிண்டருக்கு ரூபாய் 70 குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை 1582 ரூபாய் எனவும் கூறப்பட்டிருந்தது. அதேவேளை லாப்ஸ் சமையல் எரிவாயு விலையும் குறித்த தினத்திலேயே குறைக்கப்பட்டிருந்தது. இதற்கமைய 12.5 கிலோகிராம் லாப்ஸ் சமையல் எரிவாயு சிலிண்டரின் விலை 275 ரூபாவினால் குறைக்கப்பட்டு புதிய விலை 3840 ரூபாய் என அறிவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பாடசாலை மாணவியை தவறான செயற்பாட்டிற்கு உட்படுத்திய அதிபர் கைது. இலங்கைக்கு சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட உயர்தர மதுபான போத்தல்கள் பறிமுதல். மே மாதத்தில் பூஜ்ஜியத்தை எட்டியுள்ள உணவு பணவீக்க விகிதம் நிதியமைச்சு வெளியிட்டுள்ள தகவல். சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். எரிபொருள் விலை குறைப்பினை அடுத்து பேருந்து கட்டணம் தொடர்பாக வெளியாகியுள்ள அறிவிப்பு. நாட்டில் கனமழை பெய்யும் சாத்தியம், வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை. மாதத்தின் முதல் நாள் தங்கத்தின் விலையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். சமையல் எரிவாயு விலை தொடர்பில் வெளியாகியுள்ள தகவல்.